வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் குதிரைவாலி அரிசியில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். மிகவும் சிறிய தானிய வகையை சேர்ந்த குதிரைவாலி அரிசியில் பல முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. விட்டமின், தாதுக்கள், நார்சத்து, புரதம், கார்போஹைட்ரேட் என பலவுமே குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இது கூடவே வந்து இரும்பு சத்து, calcium, magnesium, phosphorus, vitamin B அடங்கியிருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி அவசியம் நீங்கள் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆழ்ந்த உறக்கத்திற்கு உதவக்கூடியது குதிரைவாலி அரிசி. அதாவது தூக்கமின்மை பிரச்சனை சரி பண்ணி உறக்கத்தை வந்து இயல்பாகவே குதிரைவாலி அரிசி நமக்கு கொடுக்கும். இன்று பெரும்பாலான மக்கள் வந்து சரியான உறக்கம் இல்லாமல் அவதிப்படுறாங்க. குதிரைவாலி அரிசியில வந்து தயாமின், ரிபோஃப்ளோவின் போன்றவையெல்லாம் இடம்பெற்றிருக்கிறதால இந்த குதிரைவாலி அரிசியை கஞ்சியாக இரவு உணவாக பயன்படுத்திட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா ஆழ்ந்த உறக்கம் வந்து உங்களுடைய கண்களை தழுவும் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஏன்னா செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், அதாவது மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய, படபடப்பு தன்மையை நீக்கி உங்களுக்கு வந்து சுறுசுறுப்பு தரக்கூடிய, அதே போல் உங்களுக்கு வந்து தூக்கத்தை இயல்பான அளவில் கொடுக்கக்கூடிய ஹார்மோன்கள் வந்து சுரக்கும். இதெல்லாம் தூக்க ஹார்மோன்கள்னு சொல்லுவாங்க, செரட்டோனின், டோபமைன் எல்லாமே. ஸோ இந்த ஹார்மோன்களை சுரக்க வச்சு இயல்பானவே உங்களுக்கு வந்து தூக்கத்தை கொடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி தான். அதனால இயல்பானவே ஆழ்ந்த உறக்கத்திற்கு நீங்கள் போகிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். இதய நோய்க்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி பயன்படும். இதய நோய் இருக்கிறவங்கெல்லாம் குதிரைவாலி அரிசியை தினசரி சாதமாக சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸினுடைய அளவு மெதுவாக அவங்களுக்கு வந்து கண்ட்ரோலில் வர ஆரம்பிக்கும். இதனால இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த நாளங்கள் சீராக இருக்கும், இதய துடிப்பும் நன்றாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா ரத்த நாளங்களில் எந்த விதமான கொழுப்பு படிவுகளும் இருக்காது, நரம்புகள்லையும் எந்த விதமான இறுக்கங்களும் இருக்காது. குதிரைவாலி அரிசியில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் ஊட்டச்சத்து கொலஸ்ட்ரால்களையும் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களையும் சால்வ் பண்ணிடும். இதனால் நரம்புகள் வழியாகவும் அப்புறம் ரத்த நாளங்கள் வழியாகவும் கொலஸ்ட்ரால்கள் வந்து எதுவும் இல்லாமல் ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்திற்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் இதயத்திற்கு போதுமான ரத்த ஓட்டம் வந்து சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும் போது இதயம் வந்து சீரான அளவில் துடிக்க ஆரம்பிக்கும். அப்போ மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு இதய துடிப்பு சீராக இருக்கிறதெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். சளி இருமல் பிரச்சனைக்கு தீர்வு பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். மழைக்காலத்தில் பெரும்பாலான மக்கள் வந்து சளி, இருமல், காய்ச்சல் போன்றவற்றால் பாதிக்கப்படுகிறாங்க. இதற்கு வந்து முக்கிய காரணமாக உடலில் ஏற்படக்கூடிய அந்த நோய் தொற்றும் அப்புறம் பருவநிலை மாற்றமும் தான் காரணம். ஸோ சீசனலாக நமக்கு அந்த மாறும்போது இன்ஃபெக்ஷன்ஸ், நுண்ணுயிர் தொற்றுகள் ஏற்படும் போது சளி இருமல் பிரச்சனை நமக்கு ஏற்படும். சளி இருமல் பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி ஒரு வகையில் சிறந்த தீர்வாக இருக்கு. மேலும் சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளான மூச்சு திணறல், ஆஸ்துமா பிரச்சனை, மூச்சு விடுதலை சிரமம், இது எல்லாத்தையுமே எதிர்த்து போராடி அதுலேருந்து உங்களுக்கு விலக்கு பெற வைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். இதனால் சுவாச மண்டலம் ஒட்டுமொத்தமாகவே சிறப்பாக செயல்படுவதற்கு, நுண்ணுயிர் தொற்றுகள் எதுவும் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு, நுரையீரல் காற்று பாதைகளில் இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாமல் மூச்சு திணறல், சளி இருமல் பிரச்சனைகள் விடுதலை பெறுவதற்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். இதனால நுரையீரலினுடைய ஆரோக்கியமும் நமக்கு மேம்படும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் இரும்புச்சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து அதிக அளவில் இருக்கிறதால ரத்த சோகை நோயை கியூர் பண்ணிட்டு உடலை வந்து வலிமையாக வைக்கிறதுல பெருமளவு வந்து பார்த்தோம்னா பங்கு கொள்ளக்கூடியது குதிரைவாலி அரிசி அப்படின்றத மருத்துவர்கள் பலரும் பரிந்துரைச்சு ஆய்வுகள் மேற்கொண்டு குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இரும்புச்சத்து பற்றாக்குறையால தான் ரத்த சோகை நோய் ஏற்படும். ரத்த சோகை நோய் ஏற்பட்டால் தலைவலி கடுமையாக இருக்கும், மயக்கம், உடல் சோர்வு, உடல் பலவீனம் இருக்கும், குமட்டல், வாந்தி உணர்வெல்லாம் இருக்கும். ஒரு வேலையை நம்மளால் முழுவதுமாக செய்ய முடியாது, கவனமின்மை பிரச்சனைலாம் இருக்கும். இதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு வளமான அளவில் நமக்கு இரும்புச்சத்து வேணும். ஸோ குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும்போது இரும்புச்சத்து கிடைக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்போது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உள்ளுறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணும்போது ரத்த சோகை பிரச்சனை விடுபடலாம். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக நம்ம இயங்க ஆரம்பிச்சிருவோம். மந்தமான ஒரு நிலையில நமக்கு இருக்காது. செரிமான பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. குதிரைவாலி அரிசி தினசரி உணவுகளை பயன்படுத்திட்டு வந்தோம் அப்படின்னா செரிமான பிரச்சனைகளுக்கு அது தீர்வு கொடுக்கும். மேலும் உடலை வந்து கட்டுக்கோப்போட வைத்துக் கொள்வதற்குமே உதவிகரமாக இருக்கும்ன்றது ஆய்வுகளை குறிப்பிட்றாங்க. அதே சமயம் முதியோர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறுகளை சரி செய்யக்கூடியது குதிரைவாலி அரிசி. இதனால வந்து ஒட்டுமொத்தமாக அனைவருமே செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை கியூர் பண்ணிக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். ஆனால் முதியோர்கள் வந்து இன்னும் கூடுதல் கவனம் பெற்று தினமும் வந்து குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளும் போது உடனடியாக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஜீரண கோளாறுகளை சரி செய்வதற்கு குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். நீர்க்கடுப்பு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு கழிவு நீக்க மண்டல வேலையை சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து உணவாக உண்டு வரும்போது நீர்க்கடுப்பு பிரச்சனை வந்து நீங்கும். அதே சமயம் சிறுநீரை பெருக்குவதோடு உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத உப்புக்கள், கழிவுகளை அகற்றுவதற்குமே குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகளை அகற்றக்கூடிய திறன் பெற்றது குதிரைவாலி அரிசி. ஸோ அதனால தான் வந்து இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த நீர்க்கடுப்பு நீங்கி சிறுநீர் வந்து உங்களுக்கு பெருக்கப்படும். சிறுநீர் வழியாக உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டுச்சு அப்படின்னால எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அந்த சிறுநீரை வந்து அதிகமாக நமக்கு பெருக்கி அதன் மூலமாக கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்து நீர்க்கடுப்பு பிரச்சனை தீர்வு பெறுவதற்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்துக்கலாம். குதிரைவாலி அரிசியில் புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, தாது உப்புக்கள் பெருமளவில் இருக்கிறதால உடல் எடையை குறைக்கிறதுக்கும் கொழுப்பு குறைக்கிறதுக்கும் இது அதிகமாக பயன்படுகிறது. அதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களை குணப்படுத்திக்கிறதுக்கும் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்குமே ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. குதிரைவாலி அரிசி போன்ற குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஸோ குதிரைவாலி அரிசியெல்லாம் தினமும் நீங்கள் காலை உணவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களே உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணிடும். ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குதிரைவாலி அரிசி வந்து குறைச்சி கொடுத்துரும். ஸோ அந்த எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் விரைவான முறையில் உடல் எடையை குறைக்கிறதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி ஹெல்ப் பண்ணும். கண் குறைபாட்டை தடுக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. பீட்டா கரோட்டின் சத்து குதிரைவாலி அரிசியில் இருக்குது. இந்த பீட்டா கரோட்டின் கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. அதனால் தினசரி குதிரைவாலி அரிசி சமைத்து உண்டு வரும்போது கண்கள் சம்பந்தமான குறைபாடுகள் நீங்கி பார்வை திறன் வந்து அதிகரிக்கும். மற்றும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய கண் கருவளையங்கள் இதெல்லாமே நாளடியாக படிப்படிவாக அவங்களுக்கு வந்து மறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கும் கண் பார்வையை வந்து கூர்மை பெற வைக்கிறதுக்கும் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ளலாம். ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை குதிரைவாலி அரிசி இந்த வகையில் வந்து உங்களுக்கு சால்வ் பண்ணிடும். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து மற்றும் இரும்புச்சத்து குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு. ஆகையால் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் குதிரைவாலி அரிசியை நாள்தோறும் சமைத்து சாப்பிட்டு வரும்போது நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் மூல பிரச்சனைக்கு குதிரைவாலி அரிசி வந்து இப்போ பரிந்துரைக்கப்படுது. அது வந்து அந்த மூல பிரச்சனையை க்யூர் பண்ணிடும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஏன்னா மூலம் ஏற்படுவதற்கு காரணம் நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை தான். ஸோ அதை தீர்ப்பதன் மூலமாக அதை தீர்த்துக்கலாம், அந்த புண்களையுமே ஆற வச்சுக்கலாம். அதுக்கெல்லாம் குதிரைவாலி அரிசி எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஸோ இப்போ நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கு காரணம் நீர் சத்தும் நார் சத்தும் நம்ம குறைவாக எடுத்துட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். ஸோ அது மாதிரி இல்லாமல் வளமான அளவில் நார் சத்து இருந்திருக்கக்கூடிய குதிரைவாலி அரிசி எடுத்துக்கிட்டிங்கன்னா உணவுகள் செரிமானமானது போக கழிவுகள் எல்லாமே குடலில் தேங்காமல் வெளியேற்றப்படும். குடலில் மலம் இறுகி போவது போன்ற பிரச்சனை தடுக்கப்பட்டு மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்றுப்போக்கு இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இருக்காது. சர்க்கரை வியாதிக்கு தீர்வளிக்கக்கூடியது குதிரைவாலி அரிசி. பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்குது நாம் அதிக அளவில் கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது தான். குதிரைவாலி அரிசி பொறுத்த வரைக்கும் இதில் நார்சத்து மற்றும் புரதச்சத்து தான் அதிக அளவில் இருக்குது. இது சர்க்கரை நோயாளிகள் பலரும் அரிசி உணவுக்கு பதிலாக கோதுமையை வந்து எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. கோதுமையை விடவும் உங்களுக்கு வந்து ரத்தத்தில் சர்க்கரை நோய் அளவை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது குதிரைவாலி அரிசி தான். அஃப்கோர்ஸ் நீங்கள் கோதுமையும் எடுத்துக்கலாம், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கோதுமை கிடைக்கும் போது கோதுமை சாப்பிடுங்க, குதிரைவாலி அரிசி கிடைக்கும் போது குதிரைவாலி அரிசி சாப்பிடுங்க. இது இரண்டுமே உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி மேலும் அந்த சுகர் ப்ராப்ளம் அதிகமாக சேராமல் பாதுகாத்து சுகர் பிரச்சனை உங்களை விடுபட வைக்கும். தொடர்ந்து குதிரைவாலி அரிசி கொடுத்து கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.